நாராயண நமக, நமச்சிவாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயிர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கல்வியை கருதி ஓடினேன் ஓடி உயர்வென்னும் பெரும் பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று ஸ்ரீ ராட்சியத்தால் மூவுலகம் சென்று மும்மூர்த்திகளை கண்டு கீர்த்திகள் அனைத்தும் பெற்று எம்பெருமான் முருகப்பெருமானை கண்டு தொண்டு செய்யும் வண்ணமாக அழகு மலையாகி வேள்விமலை சாரலுக்கு வந்துவிட்டோம். நாராயண நமக. ஆகவே நம் கழகத்திற்கும் இந்த உலகத்திற்கும் கீர்த்தி அளிப்பவர் விநாயகமூர்த்தி. அவருடைய பெருமை என்ன? ஐந்து கரத்தினை, ஆணை முகத்தினை, இந்தி நிலம்பரை போல மெய்த்தினை, நந்தி மகந்தனை, ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம். மூசிக வாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேந்திர புத்திர விக்கின விநாயக மாத நமஸ்தே. திகட சக்கர சண்முகமைந்தலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவரை விகட சக்கர மெய்ப்பதம் போற்றுவோம் என்றெல்லாம் போற்றக்கூடிய பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்ற வகையிலே அவரை வணங்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமலாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியத்து இருக்கை சென்று பொற்பதம் அணிந்து வாரில் பொய்யில்லை கண்ட உண்மை என்றாரே சிறுமுடல் பட்டியார். ஆகவே விநாயகனை பணிந்து பணியை தொடர்வோம்.
இங்கு நாரதராக நடித்துக் கொண்டிருக்கிற
களைவதான் நட்பு ஐயன் வள்ளுவன் வாய்மொழி. அதற்கிணங்க ஆடை அணிவித்து மரியாதை செய்த கிராமத்தார்கள், பெரியோர்கள், இளைஞர் மன்றத்தார்கள், மகளிர் மன்றத்தார்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் வணக்கங்களும். ஆகவே விநாயகனை பணிந்து பணியை தொடர்வோம். கும்பிட்ட குலம் காக்க வேண்டும், எங்கள் குறைகளை நீ தீர்க்க வேண்டும். கும்பிட்ட குலம் காக்க வேண்டும், எங்கள் குறைகளை நீ தீர்க்க வேண்டும். நலங்களும் நலங்களும் வளர்ந்திடவா, நலங்களும் நலங்களும் வளர்ந்திடவா. நாடிய பொருள் கூட வேண்டும், நாடிய பொருள் கூட வேண்டும். விநாயகனே உன் புகழை பாட வேண்டும். பல போட்டு பணிந்தோம், சின்ன கொடி கர்த்தர் உனக்காக படைத்தோ. கணபதி உணவி அருளுடன்பார் ஆடிய பொருள் கூட வேண்டும், ஆடிய பொருள் கூட வேண்டும். நிறுத்தி வச்சீங்கன்னா அந்த வெப்பம் அங்க வராம சூடு ஏறாது. சூடு ஏறினா தான் நல்லா இருக்கும். அதை புரிஞ்சுக்கங்க. சாமான் வாங்கி வச்சுக்கிறது பெருசு இல்லை, அதனுடைய நுட்பங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறோம். நீங்க அதை குறைச்சிங்கன்னா அது வேகம் மட்டும் தரும். ஏன் நிறுத்தி வைக்கிறீங்க? சத்தம் இல்லாம பாருங்க. இந்த விஞ்ஞானம் எவ்வளவு வேலை பண்ணுது பாருங்க மக்களை. விஞ்ஞான வளர்ச்சி, நாகரிக வளர்ச்சி நல்லதுன்னு கொண்டாடுற நம்ம கைக்குள்ள கொண்டு வந்துட்டோம் உலகத்தையே. உலகம் கைக்குள்ள வந்துருச்சு, சுத்தி இருக்கிறவங்களை பூரா மறந்துட்டோம். என்ன நடக்குது, நமக்கு முன்னால நடக்குதா பின்னால நடக்குதா, பக்கத்துல எதுவும் பிரச்சனையா, அந்த சிந்தனையே இல்லாத அளவுக்கு அதிலே மூழ்கிட்டோம். ஆனால் விவேகானந்தர் ஆன்மீகத்துல பெரிய ஆளு. விவேகானந்தர் இந்த இந்து மதத்தினுடைய ஆன்மீகத்தை உலகமெல்லாம் பறைசாற்றி கொண்டு வந்தார். ஒரு நாள் பத்திரிகையாளர்கள் எல்லாம் கேட்கிறாங்க, ஐயா ஆன்மீகம் நீங்க வளர்க்கிற நீங்க நாட்டுல விஞ்ஞான வளர்ச்சி ரொம்ப அபரிமிதமா போகுது, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, வளரட்டும், நல்லதுதான், விஞ்ஞானம் தேவைதான். ஆனால் விஞ்ஞானம் ஒரு நேரம் தம்பிச்சு போயிடும், விஞ்ஞானம் அதை வென்றுவிடும். விஞ்ஞான வளர்ச்சி தேவைதான், எவ்வளவு வளர்ந்து என்ன செய்ய, ஒரு நேரம் விஞ்ஞானம் தம்பிச்சு போயிடும், விஞ்ஞானம் வென்றுவிடும். ஆரம்பத்துல இருந்து கத்துது விஞ்ஞானம் என்னன்னு இந்நேரம் வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல, அதுதான் விஞ்ஞானம். அப்ப என்ன செய்யணும், யோசிக்கணுமா இல்லையா? ஆகையினால் இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது உள்ளம்பெரும் கோயில் ஊனுடம்பை அத்தயம் வல்ல பிராணார்க்கு வாய்கோபுர வாசல் கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கே தெல்ல தெளிந்தார்க்கு சீவனே சிவலிங்கம் என்று திருமூலர் திருமந்திரத்திலே பாடுகிறார். உள்ளங்கோயிலும் உடம்பு ஆலயம் மூச்சு காத்தே சிவலிங்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்? கோயிலும் மனித உடம்பு ஒண்ணுன்னு சொல்றார். கோயிலும் மனித உடம்பு ஒண்ணுன்னு சொன்னா கோயிலை நினைக்கிறது மாதிரி இந்த உடம்பை நினைக்கணும். யாரு கேட்கிறா?
கேட்கவும் ஆள் இல்லை, சொல்லவும் ஆள் இல்லை. ஒருவேளை சொல்றதுக்கு ஆள் வந்தா கூட அதை ஏளனம் செய்ய ஒரு கூட்டம் கிளம்பிட்டாங்க. என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பாடலாம், எப்படி வேணாலும் பாட்டு எழுதலாம் அப்படிங்கிறது கலாச்சார சீரழிவா போய்கொண்டே இருக்கு. என்ன செய்ய இருந்தாலும் ஆன்மீகம் தான் ஒரு மனிதனுக்கு நல்ல சிந்தனையை கொடுக்கும். ஆன்மீகம் தான் ஒரு மனிதனுக்கு நல்ல புத்தியை வளர்க்கும். ஆன்மீகம் தான் ஒரு மனிதனுக்கு நல்ல பக்குவத்தை கொடுக்கும். ஆன்மீகத்தோட சேர்ந்த கல்விதான் மனிதனுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? கட்டுப்பாடற்ற சுதந்திரமும் சுதந்திரமற்ற கட்டுப்பாடும் விளங்காது. அதுபோல கல்வி கூட இறை சிந்தனை இல்லை என்றால் பழிக்காதனார் வள்ளுவர் கூட. கற்றதனால் ஆய பயணம் கொள்வான் நற்றார் தொழார் என்று பாடுற. அப்படின்னா நல்ல விஷயங்களை கடைபிடிக்க ஆன்மீகம் தான். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கோயிலுக்கு போனா தலை வணங்கி தானே ஆகணும். ஏன்னா ஆலயம் என்றால் ஆ என்றால் ஆன்மா, லயம் என்றால் ஒடுங்குதல். ஆன்மாக்கள் எல்லாம் ஒடுங்கக்கூடிய இடம், உய்யக்கூடிய இடம் ஆலயம். அதனாலதான் ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு அந்த கிழவி நமக்கு பாட வைத்தார். அது மட்டுமல்ல, கோயில் இல்லாத ஊர்ல குடி இருக்கக்கூடாதுன்னு பழமொழி. கோயில் விளங்க குடி விளங்க என்று ஆன்றோர்களுடைய வாக்கு. அந்த ஆன்றோர்கள் வாக்கின்படி ஆன்மாக்கள் எல்லாம் லயிக்கும் இடம் ஆலயமாக இருக்கு. நம்ம நாட்டுல ஆயிரத்தி எட்டு சிவன் கோயிலும் நூத்தி எட்டு பெருமாள் கோயில். அத்தனை கோயிலும் ஒவ்வொரு தத்துவத்தை நமக்கு கற்பித்துக் கொடுக்கிறது. அவ்வளவு கோயில் அம்பாள் சக்தியை பற்றி தங்கை கூறியது போல அவ்வளோ சக்திகள் இங்க நிரம்பி இருக்கு. எல்லா இடத்திலையும் சக்தி இருக்கு. இறைவன் இருக்கிறான். அங்கும் காணாதபடி எங்கும் செய்ய பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அப்படின்னு தாயுமானவர் பாடுவது போல எல்லா இடத்திலையும் இறைவன் இருக்கிறான். ஏன் அப்புறம் கோயில், அப்புறம் கும்பாபிஷேகம் கூட முழுக்கு அப்படின்னா அங்கதான் கும்பிடணும். எங்கும் பரவி இருக்கிற அந்த அருள் மின்சாரத்தை ஈர்த்து குவித்து ஒரு இடத்தில் வைத்திருக்கிறார்கள். எப்படி பசுவின் உடம்பு பூரா பால் பரவி இருக்கிறதோ, பால் வேணும் என்றால் மடியை பிடித்து கறக்க வேண்டி இருக்கிறதோ, அதுபோல பரவலாக இருக்கக்கூடிய பால் மடியின் மூலமாக பெறப்படுவது போல பரவலாக இருக்கக்கூடிய அருள் மின்சாரத்தை ஆலயத்தின் மூலமாக பெற வேண்டும். அப்ப கோயிலுக்கு போகணும்னா குளிக்கிறோம்ல, சில பேர் தலையில துண்டா கட்டிட்டு தலை கீழே தான் குளிக்கிறது உண்டு.
குளிக்கிறோம்.
முன்னாலே நம்ம எல்லாம் சொன்னா நீராடி நீராடின்னு ரெண்டு வாசகம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? முதல்ல தண்ணீரிலே நீராடி, பிறகு விபூதி என்ற நீராடி, அதுக்கு தான் நீராடி நீராடின்னாங்க. ஓயாம குளிக்கணும். இப்ப இருக்கிற வெயில் வெக்கைக்கு தண்ணியில கழுவிக்கிட்டே இருக்கணும் உடம்பு அப்படின்னா. அப்படியெல்லாம் சிந்தனையோடு கோயிலுக்கு போகிற போது ஒரு சுத்தம் தேவைப்படுது பாருங்க. நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை, பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை கட்டிக்கிட்டு வந்து இந்த இடத்துல உட்காருங்கன்னா உட்காருவீங்களா?
அது உட்கார மாட்டோம், மண்ணு விட்டும் அழுக்காது.
ஆஹ் மண்ணு ஓட்டம். உட்காரக்கூடாதுன்னு யாரும் சொல்ல போறதில்லை. உட்கார வேண்டாம்னு உங்க மனசு சொல்லல. ஆனா எது தீர்மானிக்குது? கட்டி இருக்கிற பட்டாடை தீர்மானிக்குது. அது ஒரு மனம் என்னன்னா உட்கார்ந்தா அழுக்காகி போயிருந்தா அந்த துணி உங்களை உட்கார விடல. மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க துணி கூட ரொம்ப துணிவா செயல்படுதுன்னா நாம எந்த அளவுக்கு இந்த மனதை செம்மைப்படுத்த வேண்டும். ஆயிரத்தி எட்டு கோயில்கள்ல ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு விதமான கோயில்கள், அத்தனையிலும் தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் அத்தனையும் படிக்கப்பட்ட ஆலயங்கள் உண்டு. சிவன் கோயில்னா நந்தி இருக்கணும், கொடிமரம் இருக்கணும், பலிபீடம் இருக்கணும், சிவலிங்கம் இருக்கணும், எல்லாம் இருந்தா தான்.
சிவன் கோயில். ஆனா இது எதுவுமே இல்லாத ஒரு சிவாலயம் உண்டு. பாண்டிய நாடு பழம்பதி நாடு என்று சொல்லுவதிலே பாண்டிய நாட்டிலே மதுரைக்கு பக்கத்திலே திருவாத ஊரிலே பிறந்த வாத ஊர் அடிகள் என்று சொல்லக்கூடிய மாணிக்க வாசகரால் தன் குருநாதருக்கே கட்டப்பட்ட கோவில் திருப்பெருந்துறை என்ற ஆவுடையார் கோவில். ஆவுடையார் கோவில் இருக்கிறா? திருவாசகம் பிறந்த ஊர். ஐயனுக்கு பேரு ஆத்மநாத சுவாமி, அம்பாளுக்கு பெயரோ யோகாம்பாள்னு பேரு. எங்க பகுதியில எல்லாம் யோகாம்பாள்ங்கிற பேரு, ஆத்மநாதன்கிற பேரு, இறைவனுடைய பெயர்களை குழந்தைகளுக்கு வச்சிருந்தோம். அதே மாதிரி பாருங்க, பிரான்மலை என்று சொல்லக்கூடிய நெடுங்குன்றநாதர், அங்கே கீழே ஒரு கோயில், நடுவே ஒரு கோயில், மேலே ஒரு கோயில், மூணு கோயில். ஒன்னு பாதாளம், அடுத்து பூலோகம், அடுத்து கைலாயம். மேல இருக்கிற கைலாயத்தில் இருக்கிற ஈசனுக்கு பெயர் மங்கை பராதர், மங்கை பாகர். இவர் தேனம்மை மங்கை பாகர். அங்கே நந்தி இல்லை. ஏனென்றால் சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடக்கிற பொழுது நந்தி மத்தளம் வாசித்த என்ற அடிப்படையிலே நந்தி அங்கே நிறுவப்படவில்லை. ஆனாலும் ஆவுடையார் கோயில்ல நந்தி இல்லை, கொடிமரம் இல்லை. ரொம்ப அற்புதமான கோவில். வாசல்ல நிற்கும் போது சாமியை பார்க்கலாம், சாலையில நிற்கும் போது சாலையில நிற்கும் போதே சாமியை பார்க்கலாம். மிக அற்புதமான கோயில். கோயிலுக்குள்ள உள்ள நுழையிற போதே முகப்புல ரெண்டு பொம்மை இருக்கு, பார்த்திருக்கீங்களா? கற்பொம்மை. ஒன்று குரங்கு, ஒன்று ஒடும்பு. ஒடும்பு மேல இருந்து கீழே இறங்கும், குரங்கு கீழே இருந்து மேலே ஏறுறபடி ரெண்டு சந்திக்கிறது போல வைத்திருப்பார்கள். இந்த பொம்மை இன்னும் இருக்கு, போனால் பார்க்கலாம். அந்த பொம்மையினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? மனுஷன் மனம் ஒரு குரங்கு. கோயிலுக்கு வந்தாச்சு, குரங்கு போல மனசை அளவாய விடாம தெளிவா வச்சுக்கிட்டு, ஏன்னா நம்ம இங்க உட்கார்ந்துருப்போம், நம்ம மனசு அமெரிக்கா கூட போயிடும். அது மாதிரி இல்லாமல் ஆலயத்துக்குள்ள வந்தா கருவறையில போய் இந்த மனசை நிறுத்த வேண்டும். அப்ப இறைவனுடைய திருப்பாதத்தை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அம்பில் விழுந்த ஆரமுதே அப்படிங்கிற திருவாசகத்திலே சொல்றார். சிக்கனை பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது நீ என்று பாடுறார். அப்படிப்பட்ட உடும்பு போல பிடிச்சுக்கிறணுமா, அதுதான் உடும்பு பிடின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த உதாரணத்துல ரெண்டு பொம்மையும் வைக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி உள்ளே போன அகோர வீரபத்திரர், அதுக்கப்புறம் உள்ள போன மண்டபம், அந்த மாணிக்கவாசகர் மண்டபத்துல மூணு கல்லு பொம்மை இருக்கு. மூணு பொம்மை எப்படின்னு தெரியுமா? ஒரு பொம்மை காதுல குச்சியை விட்டா இந்த காதுல வந்துடும், இன்னொரு பொம்மை காதுல குச்சியை விட்டா வாய் வழியா வந்துடும், இன்னொரு பொம்மை காதுல குச்சியை விட்டா வெளியில வராது. எவ்வளவு நுணுக்கமா அந்த பொம்மையை செய்திருப்பார்கள் நினைச்சு பாருங்க. அப்படி அற்புதமான அந்த பொம்மையுடைய தத்துவம் என்ன தெரியுமா? யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு நம்ம சொல்லுவோம், என் போக்கு கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் பக்குவமா புத்தி சொல்லுவோமேனு ஒரு மணி நேரம் இல்லை அஞ்சு மணி நேரம் சொன்னாலும் ஈழு ஈழுன்னு கேட்டுட்டு இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டு போயிடுவான் சில பேர். பார்த்துருக்கிறோமா? அது மாதிரி பொம்மை அந்த பொம்மை. அடுத்து இந்த காதுல விட்டா வாய் வழியா வருது, யாருக்கிட்டையும் சொல்லிடக்கூடாதுன்னு ரகசியமா யார்ட்டையாவது எதையாவது சொல்லி பாருங்க, அவன் தேடி போய் விளைச்சிட்டு போயிடுவான், மனசுக்குள்ள வச்சுக்கவே மாட்டான். இன்னும் ஒருத்தர் பாருங்க, காது வழியா அவரோட குச்சி வெளியிலே வராது என்பதற்கு காரணம் என்னன்னா, என்ன சொன்னாலும் அவருடைய சிந்தனை சரியா தவறா, சொல்லலாமா சொல்லக்கூடாதா, பேசலாமா பேசக்கூடாதா, இது நல்லதுக்கு சொன்னாங்களா கெட்டதுக்கு சொன்னாங்களான்னு ஆய்வு செய்யக்கூடிய மனசு இருக்கு பாருங்க. அதை உணர்த்துவதற்காக இன்னொரு பொம்மை. இப்படி மூன்று பொம்மையும் இன்றளவும் இருக்கிறது ஆவுடையார் கோவில் என்ற திருப்பெருந்துறையிலே. பக்கம்தானே, சென்று வரலாமே. ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒவ்வொரு மகிமை இருக்கு, நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மகாத்மா காந்தி இந்த நாட்டுக்கு பாடுபட்ட, சுதந்திரத்துக்கு பாடுபட்ட அந்த மகாத்மா காந்தி மூணு பொம்மை வச்சிருந்திருக்கிறார். மூணு பொம்மையும் மூணு விதம். ஒரு பொம்மை ரெண்டு கண்ணையும் பொத்தியபடியே, ஒரு பொம்மை காது ரெண்டையும் மூடியபடியே, ஒரு பொம்மை வாயை மூடினபடியே, மூணு பொம்மை.
இப்ப மகாத்மா காந்தி இல்ல, பரமாத்மா ஈசன் சந்திக்கிறார், கடவுளை சந்திக்கிறாரு. கடவுள்கிட்ட மகாத்மா காந்தி கேட்கிறானா அப்படின்னு ஒரு கவிதையை ஒரு கவிஞன் எழுதுகிறான். என்ன எழுதுகிறார் பாருங்க. கடவுள்கிட்ட மகாத்மா காந்தி கேட்கிறார், பகவானே, இந்தியாவுல நான் ஒரு மூணு பொம்மை வச்சிருந்தேனே, நான் இங்க வந்துட்டேன், அங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன். எந்த பொம்மையை கேட்கறீங்க? இந்த கண்ணை மூடினபடியே ஒரு பொம்மை இருந்துச்சு, எப்படி இருக்கு? அது கடவுள் சொல்றாரு, கண்ணை மூடினபடியே வச்சிருந்த பொம்மை தான் உங்க நாட்டுல எல்லாம் நீதிமன்றங்களா இருக்கு. கண்ணை மூடிட்டாங்க, சுத்தமா திறக்கிறாங்க, எல்லாம் ஏழை எளியலுக்கு நீதியே இல்லைன்னா. அடுத்தபடியா வாயை மூடினபடியே ஒரு பொம்மை வச்சிருந்தானே, எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. அதுக்கும் பதில் சொல்றாரு ரொம்ப அற்புதமா முருகன். அதாவது கடவுள் சொல்றாரு, வாயை மூடினபடியே ஒரு பொம்மை வச்சிருந்தீங்களா, அதுதான் உங்க நாட்டுல பொதுமக்களா இருக்கு. யாரு என்ன பண்ணாலும் வாயை திறந்து கேட்கறது இல்ல, என்ன தப்பு நடந்தாலும் தவறுன்னு சொல்றதும் இல்ல. ஒருவேளை சொல்ல துணிஞ்சா அவனுக்கு காசை கொடுத்து வாயை மூடுறாங்க, அதையும் மீறி சொன்னா கழுத்தை அறுத்துறாங்க. நடக்குதுன்னு பணம் பணம். அடுத்த வழியா மூணாவதா காதை பத்தின வழியே ஒரு பொம்மையை வச்சிருந்தீங்களே, அது எப்படி இருக்குன்னு கேட்டாரு. அதுக்கு தான் சொன்னாரு, காதை பத்தினபடியே ஒரு பொம்மை வச்சிருந்தீங்களா, அதுதான் உங்க நாட்டு அரசாங்கமா இருக்கு. ஏழை எளிய மக்கள் என்ன கத்துனாலும் அவங்க காதுல ஏறது இல்ல, பூரா செவிடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி ஏழை எளியவர்களாகவே இந்த மக்களை வைத்திருக்க நினைக்கிறார்கள் என்று தத்துவத்தின் வாயிலாக கொட்டி தீர்த்ததாக ஒரு கவிஞன் தீர்க்கிறான் அவன் மனவேதனை. ஆகையினாலே பாட்டும் பரதமும் அன்புள்ள நாடகமும் நாட்டுக்கு நல்ல பயன் தரும் என்றார்கள் முன்னோர்கள். நாளைய தலைமுறையை வளர்ப்பதற்கு என்ன செய்யலாம் என்ற நல்ல சிந்தனையை வளர்ப்பதற்கு முயற்சிப்போம். முயற்சி திருவினையாக்கும், விடாமுயற்சி வெற்றி கருவிழி. ஆகையினாலே இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது தஞ்சை பெரிய, ஆமா அதையும் சொல்லணும் தான். அருமையான கோவில் தஞ்சாவூர் பெருவுடையார் கோவில். நிறைய இருக்குங்க, நேரம் இல்லாதான் குறைச்சிக்கிட்டு வரேன். பாட்டு பாடணுமா? சரி பாடிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தென்னகம் இந்த திருநாட்டில் ஏறியதோ தென்னகத்து குடகுமலை பெருமையில் கருவாகி தலை காவிரியனும் தாவியிடம் உருவாகி ஏர் வீழ்ச்சி காணாது இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாய்
கண்ணம் பாடி ஒரு வளைத்தென்று தாளாட்டே.
கண்ணம் பாடி அணை கடந்து ஆடு தாண்டும் காவிரி என பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின்னடந்து கரிகாலன் பேர்வாழும் கல்லணையில் கொள்ளிடத்தில்
பெருகி வந்து
தஞ்சை வனநாட்டை
காப்பவரா
கருணை காவிரி
இடமெல்லாம் சீ சிரித்தி பேர் நிறுத்தி
கல்லும் கவியாகும் கருணையால் எல்லோர்க்கும் பிள்ளையனாயும் பேச வந்த கண்மணியே
எங்கள் பாரதி
இதயக்கனி எங்கள் இதயக்கனி இறகுசேரி மக்கள் எல்லாம் என்றும் நம் இதய கனி.
நாடு முன்னேற இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் நீங்கள் நல்லா இருப்போம் நாடு முன்னேற இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற
வாழ்வு முன்னேற என்றும் நல்லவங்கள் எல்லோரும் நமக்கு முன்னாலே, என்றும் நல்லவங்கள்
எல்லோரும் நமக்கு முன்னாலே
நமக்கு உள்ள அன்பு முன்னாலே நீங்க நல்லா இருப்போம்.
நாடு முன்னேற இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
உலகம் நமது என்று சிந்திப்பாருங்கள். ஏது பக்கம் இல்லாத சமுதாயம் காணோம்.
இல்லாத சமுதாயம் தானே.
என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அல்லா சொன்னவழி கண்டு நம்மை கேளுங்கள்.
சொன்னபடி கண்டு நம்மை கேளுங்கள்.
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போதும் இன்பம்.
பாடுபட்டு சேர்ந்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போது இன்பம்.
சுயநலமே இருக்கும் என்று அமைதி என்றும்
இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்டால் பூமி மட்டும் இருந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் இருந்து கிடக்குது.
குறைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பின்பு வறுமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே.
நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு.
நதியை போல நாமும் நடந்து பயன்பெற வேண்டும். கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
போல நானும் கடந்து பயன்பெற வேண்டும். கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக வாழ்ந்திட வேண்டும். வானமாட்சி உலகில் எங்கும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும்.
இங்க நல்லா இருக்கும் நாடு முன்னேறு.
இல்லை என்றால்.